பதவி பணத்தை கண்டு நாங்க மயங்கல, மக்கள் சிரிப்பு தானே இருக்கு மனசுல.
வளர்ச்சிய கொடுத்தோமே சொரண்ட நினைக்கல, புரட்சி தலைவரோட தர்மம் மறக்கல. கீழடி தொடங்குனதும் ஊழல் அடங்குனதும் போதைய ஒதுக்குனதும் கல்விய பெருக்குனதும்
மாணவன உயர்த்தனதும் குடிமரமத்து நாயகனும் EPS என்ற இரும்பு மனுஷதானே.
எனக்கு பின்னாலும் இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காகவே இயங்கும்.
விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். எப்படியெல்லாம் ஒரு மாநாடு நடக்கக்கூடாதோ அதற்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணம் தான் தவெக கட்சியினுடைய இரண்டாவது மாநில மாநாடு. இப்படி ஒரு கேடுகட்ட மாநாட்டை இந்திய அரசியல் வரலாற்றிலேயே இதுவரை யாரும் பார்த்தது கிடையாது. ஏற்கனவே பல நடிகர்கள் வந்து கட்சி தொடங்கியிருக்காருங்க. ஆனால் எந்த ஒரு கட்சி, எந்த ஒரு நடிகரினுடைய கட்சி தொண்டர்களும் இப்படி ஒரு மாநாட்டை அலங்கோலப்படுத்தியதே கிடையாது. நடிகர் விஜயகாந்த் அவர்கள் கூட ஒரு கட்சியை தொடங்கினார், தேமுதிகான ஒரு கட்சி மிக பிரம்மாண்டமாக தொடங்கியிருந்தார். இன்றைக்கு விஜய் கட்சி ஆரம்பிக்கும் போதாவது சமூக வலைதளங்கள் இருக்கு, அவ்வளவு சோசியல் மீடியாக்கள் இருக்கு, நீங்க நியூஸை கொண்டு போய் அப்படி விரைவா கொண்டு போய் கடைக்கோடி வரையும் கொண்டு போய் சேர்த்திருப்பீங்க. ஆனால் அன்றைய காலகட்டத்துல விஜயகாந்த் அவர்கள் கட்சி தொடங்கிய காலகட்டத்துல இவ்வளவு சோசியல் மீடியாக்கள் கிடையாது. அப்பெல்லாம் அவங்க கட்சியின் மூலமாக தான் அங்கங்கேயே பாஸ் பண்ணி அந்த நியூஸ் எல்லாம் பாஸ் பண்ணி அடுத்தடுத்த வேலைகளை செய்வாங்க. அப்படிப்பட்ட காலகட்டத்துல அவ்வளவு பெரிய பிரம்மாண்ட மாநாடு விஜயகாந்த் அவர்கள் நடத்தி காட்டியிருந்தார். அவ்வளவு பெரிய மாநாட்டை புதுசா அப்பதான் கட்சி ஆரம்பிக்கிறாரு, அவ்வளவு கண்ணியமாக நடத்தியிருந்தாங்க. அந்த தேமுதிக தொண்டர்கள் அவ்வளவு கண்ணியமாக அந்த மாநாட்டில் வந்து அமைதி காத்தாங்க. ஒரு சின்ன அசம்பாவிதம் கிடையாது. அவ்வளவு அற்புதமாக அந்த மாநாட்டை வந்து நடத்தியிருந்தாரு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அவரினுடைய மாநாட்டினுடைய வீடியோக்கள் கூட இன்றைய வரைக்கும் இணையதளத்துல இருக்குது. போய் பாருங்க, போய் பாருங்க, எவ்வளவு பெரிய கூட்டம்னு. பெரிய அளவுல சமூக வலைதளங்கள் இல்லாதப்ப, தொலைத்தொடர்பு வசதிகள் இல்லாதப்ப, விளம்பரம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இல்லாதப்பயே அவ்வளவு பெரிய பெருங்கூட்டத்தை கூட்டினார். அப்புறம் அவருக்கு பிறகு நிறைய பேர் கட்சி தொடங்கினாங்க. ஏன் கமலஹாசன் கட்சி கூட எடுத்துங்க, அவங்களும் மாநாடு போட்டிருக்காங்க. அவங்க மாநாட்டுல இது போல ஏதாவது அசம்பாவிதம் நடந்திருக்கிறதா? கிடையாது. அவர்கள் இது போன்ற யாராவது அந்த தொண்டர்கள் சேர் எல்லாம் உடைச்சிருக்காங்களா? கிடையாது. ஆனால் இன்றைக்கு தவெக மாநில மாநாட்டுல, ரெண்டாவது மாநில மாநாட்டுல, முதல் மாநில மாநாடு விக்கிரவாண்டியில நடந்த போதே இதே தவறுகள், சேர் அடிச்சு உடைச்சானுங்க, என்ன பண்ணுமோ எல்லா சாட்டையும் பண்ணாங்க. அதுல இருந்தாவது கத்துக்குவானுங்கன்னு பார்த்தா அதை விட இது டபுள் மடங்காக்கி இருக்கானுங்க. அதாவது ஒன்னாவது மாநாட்டை விட ரெண்டாவது மாநாடு வந்து டபுள் மடங்கா இருக்கணும்ல, அதை விட இதை வந்து சிறப்பா செய்யணும்ல, அதனால சிறப்பா செஞ்சு கிட்டத்தட்ட 50,000 சேர்களை உடைச்சிருக்காங்க. இன்னைக்கு வந்த நியூஸ் மொத்தம் போடப்பட்டது 1,50,000 சேர். அதனாலதான் தமிழ்நாட்டுல இருக்கிற எவனுமே சேரு கொடுக்கல, இவனுங்க உடச்சு தள்ளிடுவானுன்னு சொல்றத யாருமே சேர் கொடுக்கல. கேரளாவை சார்ந்த நிறுவனம் வந்து சேரை கொடுத்து இன்றைக்கு அங்க இருக்கக்கூடிய அந்த ஒப்பந்ததாரர்கள் இருக்காங்களே, சேரை கொடுத்தவன் அவளாம் கண்ணீரோட நின்று சோகமா பேசிட்டு இருக்கான். பாருங்க நீங்களே, உடைச்சு நாசம் பண்ணி வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு உடைச்சு ஃபுல்லா நாசம் பண்ணி கிட்டத்தட்ட 375 பேர் மயக்கம் படைஞ்சிருக்காங்க. 2 உயிர்கள் பலியா இருக்கிறது. பேனர் கட்டணம் அவன் தனியா ஒருத்தவன், அவன் ஒருத்தவன், அவனு சேர்த்தா 3 பேர், மொத்தம் 3 பேர் செத்துருக்காங்க. சென்னை சார்ந்த ஒருத்தவன் வந்து அந்த பஸ் எடுத்துட்டு வந்திருக்காங்க சென்னையில இருந்து மாநாட்டுக்கு. அவங்க ரிட்டர்ன் வரும்போது ஒரு டிராக்டர்ல கொண்டு போய் மோதி அதுல ஒரு 10 பேர் வந்து காயம் அடைஞ்சு அது ஒரு விபத்து, அது ஒரு பக்கம், அது தவிர்க்க முடியாது. ஆனா அந்த மாநாட்டுல வந்து டாய்லெட் இல்லாதது, பச்சை குழந்தைகளை தூக்கிட்டு வந்து கொடுமைப்படுத்தினது, அப்புறம் உணவு சரிவர வழங்கப்படாதது, அப்புறம் ஒரு நிழல், ஒரு சாதாரண சாமியான பந்தல் கூட போடாம ஒரு ஒழுங்காக ஒரு ஒருங்கிணைப்பு இல்லாம எவ்வளவு அலங்கோலமாக ஒரு மாநாட்டை நடத்த முடியுமோ அவ்வளவு அலங்கோலமான ஒரு மாநாட்டை நடத்தி காட்டிட்டு இவனுங்க என்ன சொல்றாங்கன்னாக்க, பாத்தீங்களா நாங்க தான் தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய மாநாட்டை நடத்தி காட்டணும்னு நீ பெருமையா வர பேசிட்டு தெரியுறானுங்க. நான் ஒண்ணு சொல்லவா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 3 தொகுதிகளை நடத்தக்கூடிய அந்த மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அந்த பயணம் இருக்குல்ல, வெறும் 3 தொகுதியில நடத்தக்கூடிய அந்த கூட்டத்தினுடைய அதுக்கு ஈக்குவலான ஒரு மக்கள் தான் இன்னைக்கு விஜயினுடைய இரண்டாவது மாநில மாநாட்டையே கூட்டிருக்காங்க. இவங்களோட மாநில மாநாட்டுக்கு வந்த மொத்த கூட்டத்தை சேர்த்தாலே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 3 தொகுதியில பிரச்சாரம் பண்ண கூட்டம் இருக்குல்ல, அதுக்கு சமம். இந்த 100 நாள்ல கிட்டத்தட்ட 100 தொகுதிகளை இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கவர் பண்ணியிருக்காரு. ஒவ்வொரு தொகுதியிலுமே அவ்வளவு கூட்டங்களை மக்களை வர வச்சு அவங்கள்ட்ட தங்களுடைய சாதனை என்ன, திமுக என்ன மாதிரியா இந்த மக்களை வஞ்சிக்குதுன்னு சொல்லி எடுத்துரைச்சிருக்காரு. இதுல நிறைய பேர் விஜய் தம்பிகளாம் நேத்து அடிச்சு அடிச்சு அடியில விஜய் தம்பிகளாம் பைத்தியம் மாதிரி நேத்துல இருந்து போனு, வாட்ஸ்அப்ல, இன்ஸ்டா மெசேஜ் எல்லாத்துலயும் என்னென்ன மெசேஜ்ல எப்படி எல்லாம் திட்டணுமோ, கமெண்ட்ல எப்படி திட்டணுமோ எல்லாத்தையும் நல்லா செஞ்சு வச்சிருக்கீங்க. சரி, ஓகே, உங்ககிட்டே நான் கேட்கிறேன், விஜய் ரசிகர்கள்ட்ட கேட்கிறேன், இந்த வீடியோவை விஜய் ரசிகர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருந்தால் உங்களிடம் நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். நான் எதுக்காக விஜய்க்கு ஓட்டு போடணும்? என்ன கன்வின்ஸ் பண்ற மாதிரி நீங்க கமெண்ட் பண்ணுங்க பாப்போம். சொல்லுங்க, நான் எதுக்காக விஜய்க்கு ஓட்டு போடணும்? எனக்கு ஒரு காரணம் சொல்லு, விஜய்க்கு நான் எதுக்காக ஓட்டு போடணும்? கேட்டாக்க அவரு பீக்கில இருந்து வராரு, பிஞ்சிரும். பீக்கில இருந்து வராரு, கெரியரோட உச்சத்துல இருந்து வராரு, 200 கோடி ரூபாய் சம்பளத்தை விட்டுட்டு வராரு அப்படின்னு நீ சொன்னா கண்டிப்பா பிஞ்சிரும். வேற ஏதாவது காரணம் சொல்லு. சொல்லு, விஜய்க்கு நான் எதுக்கு ஓட்டு போடணும்? சிம்பிள் கொஸ்டின், இதுக்கு பதில் சொல்லு பாப்போம். ஊழல் இல்லாத ஆட்சியை தந்துருவார் அப்படின்னு நீங்க சொல்றீங்களா? இது வரைக்கும் கட்சி ஆரம்பிச்ச எல்லாரும் ஊழல் இல்லாத ஆட்சி தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தவங்க தான், ஆம் ஆத்மி உட்பட இந்தியா முழுவதும், ஏன் உலகம் முழுவதும் புதிதாக கட்சி தொடங்க அத்தனை பேருமே நான் ஊழல் இல்லாத ஆட்சி தருவேன்னு சொல்லிட்டு தான் வந்தவங்க. சரி, விஜய் அப்படியே ஊழல் இல்லாத ஆட்சி தருவோம்னாக்க அதை ஒரு பத்திரத்துல எழுதி ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல ரெஜிஸ்டர் பண்ணி பிரமாண பத்திரமாக உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் எல்லார்கிட்டையும், கவர்னர்கிட்ட எல்லாத்தையும் கொடுங்க. ஒருவேளை எங்க ஆட்சியில ஊழல் நடந்துச்சுனாக்க நீங்களே என்ன டிஸ்மிஸ் பண்ணிடுங்க அப்படின்னு விஜய் எழுதி தர சொல்லு, அப்பதான் நாங்க நம்புவோம். அப்ப அதெல்லாம் வாய்ப்பு இல்ல ராஜா, அப்புறம் எதுக்கு நான் உனக்கு ஓட்டு போடணும்? சரி, வேற எதுக்காக நான் ஓட்டு போடணும்? விஜய் நல்லா பேசுறாருங்க, விஜய் நடிக்கிறாருங்க, அதுக்காக நான் ஓட்டு போடணுமா? சொல்லு, ஒரு காரணம் சொல்லு. விஜய் யோக்கியவானா, புனிதவானா? அவர் மேல வந்து வதந்திகளே கிடையாதா? அல்லது அவர் மீது வரி ஏய்ப்பு புகார்களே கிடையாதா? அவர் வரியெல்லாம் சரியா கட்டிக்கிட்டு தான் வராரா? அவர் ரிலீஸ் ஆகிற படத்தெல்லாம் அரசு நிர்ணயித்த தொகையில தான் டிக்கெட் வசூலிக்கிறீங்களா? ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோட டிக்கெட் எவ்வளவு தெரியுமா? மாஸ்டர் லியோவுக்கெல்லாம் 1500 ரூபாய்க்கு மேல.
அப்போ இருக்கிற திரைத்துறையிலேயே யோக்கியவனா கிடையாது, இவர் அரசியல்ல வந்து நொட்ட போறாராமா. நான் கேட்பது என்னன்னாக்க, நான் ஏன் விஜய்க்கு வாக்களிக்க வேண்டும்? சிம்பிளான கேள்வி. அதற்கு நீங்க கமெண்ட் பண்ணுங்க, அது கமெண்ட் பண்ணுங்க. விஜய்க்கு நீ இதுக்காக ஓட்டு போடணும்யா, விஜய் வந்து இப்படிப்பட்ட மனிதரியா அப்படின்னு நீ கமெண்ட் பண்ணு பாப்போம். விஜய் அவருக்கு இது செஞ்சாரு, இது அந்த கதையெல்லாம் தூக்கின்னு வரக்கூடாது. 10வது 12வது படிக்கிற பசங்க எல்லாம் பென்சில் வாங்கி தந்தாரு, ரப்பர் வாங்கி தந்தாரு, ஊக்கத்தொகை தந்தாரு, அதெல்லாம் இருக்கக்கூடாது. சினிமாவில் வந்து என் நெஞ்சில் குடியிருக்கும் அப்படின்னு சொல்லி டைலாக் பேசினாரு, அதெல்லாம் கிடையாது. விஜய்க்கு நான் எதுக்கு ஓட்டு போடணும்? என்னுடைய வீடு பத்தி எரியும் போது விஜய் வந்து நின்னாரா? என் சக சகோதரன் ஆணவ படுகொலை செய்யப்பட்ட போது விஜய் வந்து நின்னாரா? என் நிலங்கள் பறிக்கப்பட்ட போது, மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் திட்டத்துக்காக பறிக்கப்பட்ட போது விஜய் வந்து நின்னாரா? இலங்கை தமிழர்கள் கொல்லப்பட்ட போது தொடர்ச்சியாக போராட்ட காலத்தில் நின்னாரா? நடிகர் சங்கம் நடத்தையில வந்து கலந்துகிட்டலாம் சேர்க்கக்கூடாது, இவர் தனியான போராட்டங்கள் ஏதாவது நடத்தினாரா? மலைகள் உடைக்கப்படும் போது வந்து போராட்டம் பண்ணாரா? என் ஆத்துல மணல் திருடப்பட்டு விற்பனை செய்யப்பட்ட போது விஜய் வந்து குரல் கொடுத்தாரா? எங்கள் வீட்டு பெண்கள் இங்கே பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கப்படும் போது விஜய் வந்து குரல் கொடுத்தாரா? சொல்லுங்க. என் மாநில உரிமைகள் பறிக்கப்பட்ட போது விஜய் வந்து குரல் கொடுத்தாரா? இன்னைக்கு விஜய்க்கு 51 வயசு, ஒரு 20 வயசு சின்ன பிள்ளையாவே இருந்துட்டோம். மீதி 30 வயசுல விஜய் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு, தமிழ்நாட்டு உரிமைகளுக்கு என்ன செஞ்சார்? எந்த மக்கள் போராட்டத்துல கலந்துகிட்டாரு? எத்தனை மக்கள் போராட்டத்துல கலந்துகிட்டாரு? இதுக்கு உனக்கு பதில் சொல்ல தெரியுமா? நீ ஆதாரத்தோட சொல்லு. இத்தனை போராட்டம் நடத்திருக்காரு, தமிழ்நாடு மக்களுக்கு இத்தனை இடத்துல குரல் கொடுத்திருக்கிறாரு, இவ்வளவு பெண்கள் பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கும் போது வந்து குரல் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லு பார்ப்போம். சென்னையில 13 நாளா போராடிட்டு இருந்தாங்க துப்புரவு பணியாளர், அவங்கள போய் பார்க்க வக்கு இருந்துச்சா? அந்த ஆணவ படுகொலை கவின் செய்யப்பட்டாரு, அவரை போய் பார்க்க வக்கு இருந்துச்சா? அப்புறம் என்ன மைத்துக்குடா நான் உங்களுக்கு ஓட்டு போடணும்? ஒரு காரணம் சொல்லு, நான் எதற்காக விஜய்க்கு வாக்களிக்கணும்? ஒரு காரணம் சொல்லு, நியாயமான காரணம் சொல்லு. அப்படி 30 வருஷம் சினிமாவுல நடிகைக்கு பின்னாடி புடவை பிடிச்சிட்டு திரிவ, அப்படி நேக்கா அரசியல் ஆசை வந்தோடனே அதை விட இதுல டபுளா சம்பாதிக்கலாம்னு சொல்லிட்டு நீ இங்க வந்து நிப்ப, நாங்க உங்களுக்கு வாக்களிச்சு உங்களை தூக்கிட்டு போய் முதல்வர் நாற்காலியில உட்கார வைக்கணும், அப்படிதானே? அப்ப நாங்கெல்லாம் பைத்தியக்கார பயலுக. அப்ப இத்தனை வருஷம் இந்த மக்களுக்காகவும் மண்ணுக்காகவும் தொடர் போராட்டங்களை நடத்தி மக்களோடு தோளோடு தோளாக நின்ற எங்க தலைவர்கள் எல்லாம் பைத்தியக்காரங்க. நீங்க நேரா வந்து அப்படியே போய் உக்காந்துருவா, நாங்கெல்லாம் ஓட்டு போட்டுட்டு இங்க உங்களை பார்த்து பேனும் பல்ல காட்டிட்டு நிக்கணும். ஏன் கேட்கறது, நான் எதுக்கு விஜய்க்கு வாக்களிக்கணும்? என்னை கன்வின்ஸ் பண்ற மாதிரி ஒரு கமெண்ட் பண்ணு, அல்லையா சரியான ஒரு பதிலை கொடு. நான் ஏன் விஜய்க்கு ஓட்டு போடணும் சொல்லு. அப்போ நீ எவனோ எங்க இருந்தோ வரான், எவனோ போறான் வரான் போறான்றதுக்காக ஓட்டு போட்டு உட்கார வச்சிருவாங்க நினைக்கிறியா? கட்சி ஆரம்பிச்ச 2 வருஷம் ஆகுது, 2 வருஷத்துல எத்தனை போராட்டம் நீ நடத்திட்ட சொல்லு? இதே தவெக தற்கூரிகள்ட்ட தான் கேட்கறேன், உன் தம்பிங்கெல்லாம் இனிமே சொல்ல முடியாது, தற்கூரி தான் நீங்க. பதில் சொல்லு பாப்பா, 2 வருஷத்துல எத்தனை போராட்டம் நடத்திட்டாரு? இதோ பண்ணையார் வந்தாரு, பனையூர் பண்ணையார் வந்தாரு, மாநாட்டுல கையை காட்டிட்டு பனையூர் பங்களாவில போய் படுத்துக்கிட்டாரு. இப்ப போய் அவர் போய் உசுப்பணும், போய் குச்சி வச்சு குத்தணும், யோ ஏந்திரியா போராட்டம் நடக்குது வாயா அப்படின்னு விஜய் இனிமே குச்சி வச்சு குத்தணும், அப்பதான் வருவாரு.
இவரு சினிமாவில நடிச்சு ஸ்டார் ஆயிட்டேன் அப்படின்றதுக்காக உங்களுக்கு ஓட்டு போட்டு முதலமைச்சர் ஆகிட்டோமா? உடனே அறிஞர் அண்ணாவையும் எம்ஜிஆரையும் ஒரு உதாரணம் காட்டுறது. அவங்க பேரை சொல்வதற்கு கூட விஜய்க்கு தகுதி இருக்கா சொல்லு? அறிஞர் அண்ணாவினுடைய 20 ஆண்டு கால உழைப்புக்கு மேல கட்சி தொடங்கி 10 ஆண்டு காலம் உழைச்சாரு. அதுக்கு முன்னாடி தந்தை பெரியார் கூட 10 ஆண்டு கால உழைப்பு வருது. சும்மா சாதாரணம் கிடையாது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தந்தை பெரியாரோடு பழகியவர், அறிஞர் அண்ணாவோடு பழகியவர். தொடர்ச்சியாக அதற்கு முன்னாடி காங்கிரஸ்ல இருந்தாரு, அப்புறம் திமுகவுடைய முக்கிய பொறுப்புல இருந்தாரு, அப்புறம் அதிமுகவுல இருந்தாரு, அப்புறமா தான் எம்பி, எம்எல்ஏ, எம்எல்சி ஆகி மினிஸ்டர் ஆனாரு. சும்மா ஒண்ணு வந்துடல. கேட்டா நாங்க எம்ஜிஆர் அண்ணா வந்த மாதிரி நாங்களும் வந்துருவோம். இந்த வெத்து பேச்செல்லாம் பேசாதீங்களா தம்பிங்களா. ஒரு காரணம் சொல்லு, திரும்பவும் கேட்கிறேன், விஜய்க்கு நான் ஏன் ஓட்டு போடணும்? ஒரு காரணம் சொல்லு. இதுக்கு நீ பதில் சொல்லு, அப்புறம் பேசிக்கலாம். போய் சினிமாவில் நடிச்சுட்டு சம்பாரிச்சுட்டு நல்லா சொத்து சேர்த்துட்டு இப்ப அப்படியே அப்படியே உட்கார்றதுக்கு அப்படியே உட்கார ஒரு இடம் தட ஒரு அடைக்கலம் தேவைன்றதுக்காக நான் மக்கள் பணி செய்ய போறேன். ஏன் 30 வருஷம் என்ன பிடிக்கிட்டு இருந்த? 30 வருஷமா செய்ய வேண்டியதான மக்கள் பணி. இப்பதான் உங்களுக்கு மக்கள் மேல, இந்த தமிழ்நாட்டு மக்கள் மீது அக்கறை வந்திருக்குதா? மீத்தேன், ஹைட்ரோ கார்பனு, நியூட்ரினோ பிரச்சனை, எவ்வளவு பிரச்சனை வந்துச்சு. காவிரி நதிநீர் பிரச்சனை, முல்லை பெரியாறு பிரச்சனை, கூடங்குளம் அணுமின் நிலைய பிரச்சனை, கல்பாக்கம் பிரச்சனை, நெய்வேலி நிலக்கரி சுரங்க பிரச்சனை, எத்தனை பிரச்சனைக்கு நீ குரல் கொடுத்துட்ட? எதுக்கு நான் உனக்கு ஓட்டு போடணும்? நீ வந்து புடுங்கிறதுக்கு இப்ப என்ன இருக்குது? ஏற்கனவே தமிழ்நாடு நல்லா தான் இருக்குது. திராவிட கட்சிகள் மாறி மாறி ஆண்டாலும் சரி, இந்த மக்களுக்கு திராவிட கட்சிகள் மிக அற்புதமான ஒரு வாழ்வியல் சூழ்நிலையை உருவாக்கி இருக்கு. நீ வட மாநிலங்களை போய் பார்த்துட்டு வா ஒரு நாள். உடனே ஊழல் வந்துருச்சு, ஊழல் வந்துச்சுன்னா எவன் ஊழல் செய்யல? எவன் ஊழல் செய்யல? ஊழல்வாதிகள் நிரூபிக்கப்பட்டால் தண்டிக்கப்பட போறாங்க. ஏன் இந்த முதல்வர்கள் யாருமே தண்டிக்கப்பட்டது இல்லையா? ஊழல் செய்து ஆதாரத்தோட நிரூபிச்சா தண்டிக்கப்பட போறாங்க. உடனே நாங்க ஊழல் இல்லாத நிர்வாகத்தை கொடுப்போம் அப்படின்லாம் நீ சொல்லிட்டு வந்தனாக்க, ஏன் இங்க நீங்க சொன்னீங்கல்ல, இப்ப மாநாட்டுல சொன்னீங்கல்ல, மாற்றுத்திறனாளிகள், பெண்கள், திருநங்கைகள், முதியவர்கள், இவர்களுக்கு பாதுகாப்பான சூழல் அமைச்சு தருவோம், இவர்களுக்கு வந்து எல்லா சலுகையும் தருவோம். எல்லா சலுகையும் இருக்கு. பாதுகாப்பு இந்த திமுக ஆட்சியில பாதுகாப்பு இல்லாம இருக்கிறாங்க. அது அதிமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் சரி செய்யப்படும். எல்லாம் செஞ்சுக்கிட்டு தாங்க தலைவரா இருக்கிறாங்க. நீங்க தான் பனையூர் பங்களாக்குள்ள இருந்துகிட்டு எதுவுமே தெரியாம இப்பதான் வெளியில வரீங்க. அதாவது வேட்டைக்கு வரீங்க. உங்க பாஷையில சொல்லணும்னாக்க நீங்க வேட்டைக்கு மட்டும் தான் வருவீங்க. மற்ற நேரத்தெல்லாம் போயிட்டு படுத்து தூங்கிடுவேன், தின்னுட்டு போய் தூங்கிடுவேன். வேட்டையாடி முடிச்ச உடனே வயிறு ரம்மனோடனே போய் படுத்து தூங்கிடுவீங்க. இப்ப இந்த மாநாட்டுக்கு வந்தீங்க, பேசிட்டீங்க, இந்த பனையூர் பங்களாக்குள்ள போய் பூந்துக்கிட்டீங்க. திரும்ப எப்ப வருவீங்க? வழிமேல் விழி வைத்து காத்திருக்கணுமா? நீங்களாம் ஒரு தலைவர், உங்களுக்கு ஒரு கட்சி, உங்களுக்கு ஒரு தற்குறி தொண்டர்கள். போங்கடா அங்கிட்டு போய் அப்படி ஓரமா போய் விளையாடுங்க. அண்ணன் சீமான் அவர்கள் சொன்ன மாதிரிதான் நாங்க புலி வேட்டைக்கு போய்கிட்டு இருக்கிறோம். அணில் குஞ்செல்லாம் குறுக்க வந்தீங்கன்னா அடிப்படை செத்துருவீங்க. ஓடிப்போங்கட்ட. நன்றி.